வணக்கம். முப்படை பயிற்சி மையம். நாம் இப்போ பார்த்தோம்னா கோயம்புத்தூர் ஏர்வாவால் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நடத்தப்பட உள்ள இராணுவ ஆள்தேர்வு முகாம் பற்றின தகவலை தான் பார்க்கவிருக்கிறோம். இப்போ இந்த இராணுவ ஆள்தேர்வு முகாம் பார்த்தீங்கன்னா என்ன தேதிகளில் நடக்க போகுதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மே இரண்டு ரெண்டாயிரத்தி இருபது முதல் மே பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபது வரை வந்து இந்த இராணுவ ஆள்தேர்வு முகாம் வந்து நடத்தப்பட உள்ளது கோயம்புத்தூர் மாவட்டத்தில். சரிங்களா? இந்த ஆள் தேர்வு முகாமில் இந்த இராணுவ ஆள் தேர்வு முகாமில் எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க கலந்துக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், திண்டுக்கல், தருமபுரி, ஈரோடு, மதுரை, நாமக்கல், நீலகிரி, சேலம், தேனி, கிருஷ்ணகிரி, திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்தவங்க இந்த இராணுவ ஆள் தேர்வு முகாமில் கலந்து கொள்ளலாம். சரி, என்னென்ன கேட்டகிரியில் வந்து இந்த இராணுவ ஆள் தேர்வு முகாமில் வந்து தேர்ந்தெடுக்க போகிறான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா soldier technical, soldier general duty, soldier tradesman ஆகிய பதவிகளுக்கு வந்து இந்த ஆள் தேர்வு முகாம் வந்து நடக்க நடக்கவிருக்குது. நீங்கள் எந்த வெப்சைட்டில் வந்து இதுக்கான அப்ளிகேஷன்ஸ் வந்து அப்லோட் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா W W W dot join Indian army dot N I C dot in என்ற இணையதளம் மூலமாக, அதாவது இராணுவத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திலே நீங்கள் வந்து விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்யலாம். சரிங்களா? சரி, நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்னென்ன தகவல் பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா. சரிங்களா? அதாவது உடற்கூறு தேர்வுக்கு என்னென்ன வந்து தகுதிகள் இருக்கணும், உயரம், மார்பளவு போன்ற எடை போன்ற தகுதிகள் வந்து அதை அதுவும் அது மட்டும் இல்லாமல் கல்வி தகுதி, வயது தகுதி போன்ற தகவல்களை வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து நாம் ஃபிசிக்கல் என்டரன்ஸ் டெஸ்ட், அதாவது உடற்தகுதி தேர்வுக்கு என்னென்னலாம் தேர்வுகள் நடத்தப்படும், அதுக்கு எந்த வகையிலெல்லாம் வந்து மதிப்பெண்கள் வந்து வழங்கப்படுது, அதை ப அந்த தகவல்களையும் மற்றும் வந்து தேர்வு கடைசியாக வந்து நீங்கள் இப்போ உடல் தகுதி தேர்வுலாம் வந்து தேர்ச்சி பெற்றதுக்கு அப்புறமா உங்களுக்கு மருத்துவ தேர்வு இருக்கும். மருத்துவ பரிசோதனைகள்லாம் நீங்கள் வந்து தேர்வான பிறகு உங்களுக்கு எழுத்து தேர்வு வந்து நடைபெறும். அந்த எழுத்து தேர்வில் என்னென்னலாம் பாடங்கள் வந்து கேள்விகள் கேட்கப்படும், எத்தனை கேள்விகள் கேட்கப்படும், ஒவ்வொரு கேள்விக்கும் வந்து எத்தனை மதிப்பெண்கள் மற்றும் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தால் தேர்ச்சி போன்ற தகவலை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் முழுமையாகவே மொத்த டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ முதல்ல நம்ம உடற்கூறு உடற்கூறு அளவுகளை வந்து என்னென்ன தகுதிகள் இருக்கணும் மற்றும் கல்வி தகுதிகளை வந்து பார்க்கலாம். சரிங்களா? முதல்ல நம்ம சோல்ஜர் ஜெனரல் டியூட்டிக்கு பார்ப்போம். சரிங்களா? சோல்ஜர் ஜெனரல் டியூட்டி பார்த்தீங்க அப்படின்னா, சரிங்களா, சோல்ஜர் ஜெனரல் டியூட்டி பார்த்தீங்கன்னா உயரம் வந்து குறைந்தபட்சம் நூற்றி அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர் இருக்கணும். எடை பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ இருக்கணும். சரிங்களா? அதோட மார்பளவு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு சென்டிமீட்டர் இருக்கணும் சாதாரண நிலையிலும், விரிவடையும் ஐந்து சென்டிமீட்டர் வந்து விரிவடையணும். சரிங்களா? அதோட கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதோட மொத்தமாக வந்து நாற்பத்தைந்து சதவீத மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும். சரிங்களா? அதாவது ஐநூறுக்கு தேர்வு எழுதியிருப்பீங்க பத்தாம் வகுப்பு, இருநூற்றி இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும் மொத்தமாக. சரிங்களா? ஒவ்வொரு பாடத்துலையும் குறைந்தபட்சம் முப்பத்தி மூன்று சதவீதம் வந்து எடுத்துருக்கணும். சரிங்களா? நீங்கள் தேர்ச்சி பெற்ற தேர்ச்சி பெற முப்பத்தைந்து மதிப்பெண்கள் இருக்கணும், இது தேவைப்படாது. சரிங்களா? அதாவது குறைந்தபட்சம் இரநூத்தி இருபத்தைந்து மதிப்பெண்களுக்கு மேலே இருக்கணும் நீங்கள் ஐநூறுக்கு, அதுவே போதுமானது. சரிங்களா? பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும் சாதாரண நிலையில். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சோல்ஜர் டெக்னிக்கல்.
சோல்ஜர் டெக்னிக்கல் பார்த்தீங்க அப்படின்னா குறைந்தபட்சம் நூற்றி அறுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் உயரம் இருக்கணும். எடை பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோகிராம். சரிங்களா? அதோட மார்பளவு சாதாரண நிலை எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஏழு சென்டிமீட்டர் இருக்கணும். ஐந்து சென்டிமீட்டர் விரிவடையணும். அதோட பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு முறையை படிச்சிருக்கணும். சயின்ஸ் குரூப் படிச்சிருக்கணுங்க. சரிங்களா? சயின்ஸ் குரூப் பார்த்தீங்கன்னா என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் படிச்சிருக்கணும்? Compulsory physics, chemistry, maths and English படிச்சிருக்கணும். சரிங்களா? மொத்தமாக ஐம்பது சதவீதம் மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும். சரிங்களா? அதாவது ஆயிரத்தி இரநூறு மதிப்பெண்கள் நீங்கள் தேர்வு எழுதிங்கன்னா குறைந்தபட்சம் நீங்கள் அறுநூறு மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும். சரிங்களா? நீங்கள் அறுநூறு மதிப்பெண்களுக்கு தேர்வு எழுதிங்கன்னா குறைந்தபட்சம் முந்நூறு மதிப்பெண்கள் நீங்கள் எடுத்திருக்கணும். சரிங்களா? சரி, அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பாடத்துலையுமே நீங்கள் குறைந்தபட்சம், சரிங்களா, அதாவது நீங்கள் இருநூறு மதிப்பெண்களுக்கு எழுதிருந்தீங்கன்னா ஒவ்வொரு பாடத்திலும் குறைந்தபட்சம் எண்பது மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும். சரிங்களா? இங்கே நூறு மதிப்பெண்கள் எழுதிருப்பீங்க ஒவ்வொரு சப்ஜெக்ட்டும். சரிங்களா? அப்படி எழுதிருந்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு பாடத்திலும் குறைந்தபட்சம் நாற்பது மதிப்பெண்கள் பெற்றிருக்கணும். சரிங்களா? சரி, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அறுநூறு மதிப்பெண்கள் எடுத்துட்டு ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் நீங்கள் வந்து எழுபது மதிப்பெண்கள் எடுத்து பாஸ் பண்ணியிருப்பீங்க மினிமம். ஆனால் நீங்கள் வந்து எலிஜிபிளாக இருக்க மாட்டீங்க. சரிங்களா? எண்பது பெற்றிருக்கணும். சரிங்களா? குறைந்தபட்சம் அதான் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரி, அடுத்த பார்த்தீங்கன்னா சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேன் பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரியில் எடுக்கிறாங்க. அதாவது ஒன்று வந்து பத்தாம் வகுப்பு தகுதி, சரிங்களா, டென்த்து பாஸ், இன்னொன்று எயித்து பாஸ் கேட்டகரியில். சரிங்களா? சரி, முதல்ல டென்த்து பாஸ் கேட்டகரி நம்ம பார்த்துடலாம். சரி, டென்த்து பாஸ் கேட்டகரி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச உயரம் நூற்றி அறுபத்தி ஆறு சென்டிமீட்டர் இருக்கணும். சரிங்களா? எடை பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு கிலோகிராம் இருக்கணும். மார்பளவு எழுபத்தி ஆறு சென்டிமீட்டர் சாதாரண நிலையிலும் குறைந்தபட்சம் ஐந்து சென்டிமீட்டர் விரிவடையணும். சரிங்களா? இது வந்து நீங்கள் பத்தாம் வகுப்பு சாதாரண நிலையில தேர்ச்சி பெற்றிருந்தால் போதுமானது. அடுத்த பார்த்தீங்கன்னா சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேன் எட்டாம் வகுப்பு தகுதி. சரிங்களா? எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். உயரம் எதுக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நூற்றி அறுபத்தி ஆறு சென்டிமீட்டரும், எடை வந்து நாற்பத்தெட்டு கிலோகிராமும், மார்பளவு சாதாரண நிலை எழுபத்தி ஆறு சென்டிமீட்டரும், ஐந்து சென்டிமீட்டர் குறைந்தபட்சம் விரிவடையணும். எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் சாதாரண நிலையில் தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. சரிங்க, வயது தகுதிகளை பார்க்கலாம். சரிங்களா? வயது தகுதி பார்த்தீங்கன்னா சோல்ஜர் டெக்னிக்கலுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழரை, அதாவது பதினேழு ஆண்டுகள் ஆறு மாதம் முடிவடைந்தும் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு உள்ளாராகவும் இருக்கணும். சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுலேருந்து ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி மூணுக்குள்ளாக பிறந்திருக்கணும். சரிங்களா? அடுத்ததாக சோல்ஜர் ஜெனரல் டியூட்டி. சரிங்களா? இந்த சோல்ஜர் ஜெனரல் டியூட்டி பார்த்தீங்கன்னா பதினேழு ஆண்டுகளிலிருந்து இருபத்தி ஒரு ஆண்டுக்குள்ளாக இருக்கணும் சோல்ஜர் ஜெனரல் டியூட்டிக்கு, ஜிடிக்கு. சரிங்களா? அதாவது ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுக்கு பிறகும் ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி மூணுக்கு இடையிலும் வந்து பிறந்திருக்கணும். சரிங்களா? அடுத்ததாக சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேன். சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேனுக்கு பார்த்தீங்கன்னா பதினேழரை, அதாவது பதினேழு ஆண்டுகள் ஆறு மாதங்கள் முடிவடைந்தும் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்குள்ளாகவும் இருக்கணும். சரிங்களா? அதாவது ஒன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு பிறகும் ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி மூணுக்கு உள்ளாரவும் பிறந்திருக்கணும். சரிங்களா? சரி, அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட். சரிங்களா? இப்போ ஃபிசிக்கல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஆறு கிலோமீட்டர் தொலைவு வந்து நீங்கள் ஓடி கடக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க, group one and group two. சரிங்களா? இந்த குரூப் ஒன் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நீங்கள் வந்து ஐந்து நிமிடம் முப்பது வினாடிக்குள்ளார நீங்கள் வந்து ஓடி முடிக்கணும். சரிங்களா? அப்படி ஐந்து நிமிடம் முப்பது வினாடிக்குள்ளார நீங்கள் ஓடி முடிச்சிங்கன்னா நீங்கள் குரூப் ஒன்னுக்கு தேர்வாகுவீங்க. குரூப் ஒன்னில் தேர்வானீங்கன்னா உங்களுக்கு அறுபது மதிப்பெண்கள் கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது குரூப் டூ. குரூப் டூக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து நிமிடம் முப்பத்தி ஒரு வினாடிகளிலிருந்து ஐந்து நிமிடம் நாற்பத்தி ஐந்து வினாடிக்குள்ளாக நீங்கள் வந்து ஓடி முடிக்கணும். சரிங்களா? அதுக்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா குரூப் டூவில் வந்து தேர்வாவீங்க. உங்களுக்கு உங்களுக்கு வந்து நாற்பத்தெட்டு மதிப்பெண்கள் கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் ஐந்து நிமிடம் நாற்பத்தைந்து வினாடிகளுக்குள்ளாக நீங்கள் வந்து இடம் பெறலை அப்படின்னா நீங்கள் வந்து இதுலேருந்து விலக்கப்படுவீங்க. சரிங்களா? தேர்ச்சி பெறாமல் விளக்கம் விளக்கம் செய்து. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பீம் புல்லப்ஸ். சரிங்களா? புல்லப்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக பத்து புல்லப்ஸுங்க. சரிங்களா? பத்து புல்லப்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது மதிப்பெண்களும், ஒன்பது புல்லப்ஸ் எடுத்தீங்கன்னா முப்பத்தி மூன்று மதிப்பெண்களும், எட்டு புல்லப்ஸ் எடுத்தீங்கன்னா இருபத்தி ஏழு மதிப்பெண்களும், ஏழு புல்லப்ஸ் எடுத்தீங்கன்னா இருபத்தி ஒரு மதிப்பெண்களும், ஆறு புல்லப்ஸ் எடுத்தீங்கன்னா பதினாறு மதிப்பெண்கள் கிடைக்கும். நீங்கள் குறைந்தபட்சம் ஆறு புல்லப்ஸாவது எடுக்கணும். ஆறு புல்லப்ஸ் கூட நீங்கள் எடுக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து தேர்வாக வாய்ப்புகள் இல்லை. சரிங்களா? சரி, புல்லப்ஸ் எப்படி எடுக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Arms and legs should be straight, feet joined with toes pointing toes. அதாவது உங்களோட கைகளும் கால்களும் வந்து நேராக இருக்கணும். சரிங்களா? உங்களுடைய கால்கள் இருக்கு இல்லையா, கால் பாதம் பார்த்தீங்கன்னா அந்த கட்டை விரல் வந்து புவியை நோக்கியவாறு, சரிங்களா, புவியை நோக்கியவாறு வந்து அமைஞ்சிருக்கணும். சரிங்களா? ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நைன் ஃபீட் டிச், ஒன்பது அடி பள்ளத்தை வந்து நீங்கள் தாண்டணும். இதுக்கு வந்து மதிப்பெண்கள் கிடையாது. இது வந்து குவாலிஃபைங் நேச்சர் மட்டும்தான். சரிங்களா? அடுத்தது ஜிக்ஸாக் பேலன்ஸ். ஜிக்ஸாக் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா மதிப்பெண்கள் கிடையாது. அதுவும் வந்து நீங்கள் பண்ணணும், குவாலிஃபைங் நேச்சர் மட்டும்தான். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்வு பற்றின தகவலாம் நம்ம பார்க்கலாம். சரி, தேர்வு பார்த்தீங்கன்னா காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் பார்த்தீங்கன்னா முதல்ல சோல்ஜர் டெக்னிக்கலுக்கு என்னென்னலாம் பாடம் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா general knowledge, reasoning, maths, physics, chemistry. சரிங்களா? ஜெனரல் நாலேஜ் அண்ட் ரீசனிங் பார்த்தீங்கன்னா பத்து கேள்விகள் இருக்கும். ஒரு கேள்விக்கு நான்கு மதிப்பெண்கள் நாற்பது மதிப்பெண்கள் கிடைக்கும். சரிங்களா? மேக்ஸும் அதே தான், பதினைந்து கேள்வி இருக்கும். ஒரு கேள்வி நாலுன்ட்டு அறுபது மதிப்பெண்கள் கிடைக்கும். ஃபிசிக்ஸில் பதினைந்து கேள்விகள் இருக்கும். ஒரு கேள்விக்கு நான்கு மதிப்பெண்கள் மொத்தம் அறுபது மதிப்பெண்கள் கிடைக்கும். சரிங்களா? அதே போல் கெமிஸ்ட்ரி பத்து கேள்விகள் இருக்கும். ஒரு கேள்விக்கு நான்கு மதிப்பெண்கள் மொத்தம் நாற்பது மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கும். குறைந்தபட்சம் நீங்கள் எண்பது மதிப்பெண்கள் எடுத்தீங்கன்னா தேர்ச்சி. சரிங்களா? இங்கே வந்து எந்த விலக்கும் கிடையாது. எல்லாருமே இந்த தேர்வு எழுதி ஆகணும். குறைந்தபட்சம் எண்பது மதிப்பெண்கள் பெற்றாகணும். சரிங்களா? டெக்னிக்கலுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா soldier general duty. Soldier general duty பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா general knowledge, general science, maths, logical reasoning போன்ற தலைப்புகள் வந்து உங்களுக்கு கேள்விகள் இருக்கும். சரிங்களா? இப்போ ஜெனரல் நாலேஜ் பார்த்தீங்கன்னா பதினைந்து கேள்விகள், கேள்விக்கு இரண்டு மதிப்பெண்கள் தான் இங்கே, மொத்தம் முப்பது மதிப்பெண்கள் கிடைக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஜெனரல் சயின்ஸில் பதினைந்து கேள்விகள், மதிப்பு கேள்விக்கு இரண்டுன்ட்டு மொத்தம் முப்பது மதிப்பெண்கள். அதே போல் கணித கேள்வி, அதாவது மேக்ஸ் பார்த்தீங்கன்னா பதினைந்து கேள்விகள் முப்பது மதிப்பெண்கள். லாஜிக்கல் ரீசனிங் வந்து ஐந்து கேள்விகள் பத்து மதிப்பெண்கள். சரிங்களா? மொத்தமாக உங்களுக்கு வந்து நூறு மதிப்பெண்கள். சரிங்களா? குறைந்தபட்சம் நீங்கள் வந்து முப்பத்தைந்து மதிப்பெண்கள் பெறணும். ஒருவேளை நீங்கள் என்சிசி சி சர்டிஃபிகேட் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்விலிருந்து விலக்கு அளிக்கப்படும். நீங்கள் தேர்வு எழுத வேண்டிய அவசியம் இருக்காது. சரிங்களா? சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேன் பத்தாம் வகுப்பு தகுதிக்கு. சரிங்களா? சப்ஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா general knowledge, general science, maths, logical reasoning இந்த நான்கு தலைப்புலேருந்து கேள்விகள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா general knowledge, general science, maths பார்த்தீங்கன்னா தலா பதினைந்து கேள்விகள், கேள்விக்கு இரண்டு மதிப்பெண்கள்ன்ட்டு முப்பது மதிப்பெண்கள் கிடைக்கும் தலா. லாஜிக் ரீசனிங் ஐந்து கேள்விகள் பத்து மதிப்பெண்கள். சரிங்களா? இதில் நீங்கள் குறைந்தபட்சம் முப்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் எடுத்தால் போதுமானது. சரிங்களா? அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து நீங்கள் என்சிசி சி சர்டிஃபிகேட் வந்து வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்வுலேருந்து விலக்கு அளிக்கப்படும். சரிங்களா? அடுத்ததாக சோல்ஜர் ட்ரேட்ஸ்மேன் எயித்து குவாலிஃபிகேஷன் அதே தான். டென்த்துக்கு என்ன பார்த்தோமோ அதான் general knowledge, general science, maths, logical reasoning, முதல் மூன்று தலைப்புகள் வந்து தலா பதினைந்து கேள்விகள் முப்பது மதிப்பெண்கள் கிடைக்கும். லாஜிக்கல் ரீசனிங் வந்து ஐந்து கேள்விகள் பத்து மதிப்பெண்கள் கிடைக்கும். குறைந்தபட்சம் நீங்கள் வந்து முப்பத்தி ரெண்டு மதிப்பெண்கள் பெறணும். சரிங்களா? என்சிசி சி சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்வுலேருந்து விலக்கு. சரிங்களா? சரி, நம்மளுடைய முப்படை பயிற்சி மையத்தில் பார்த்தீங்கன்னா புதிய வகுப்புகள் பார்த்தீங்கன்னா ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வந்து துவங்க இருக்குது. சரிங்களா? கலந்து கொண்டு நீங்கள் வந்து பயனடையணும்னு வந்து கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுடைய முப்படை பயிற்சி மையத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரெகுலராகவே வந்து உங்களுக்கு வந்து வகுப்புகள் இருக்கும். சரிங்களா? வகுப்புகள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இது போலவே வந்து வகுப்புகள் வந்து வகுப்புகள் மற்றும் வந்து இது டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து ரெகுலராகவே வந்து உங்களுக்கு தினந்தோறுமே கிடைக்கும், திங்கள் முதல் வெள்ளி வரை. சரிங்களா? அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் ட்ரைனிங் ஃபிசிக்கல் ட்ரைனிங் பார்த்தீங்கன்னா தினம் தினசரியுமே, சரிங்களா, தினந்தோறுமே பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஐந்து மணி முதல் எட்டு மணி வரைக்கும், மாலையில் நான்கு முப்பதுலேருந்து ஆறு முப்பது மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் ட்ரைனிங் கிடைக்கும். சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஜிம் வசதிகளும் இருக்குது. சரிங்களா? ஜிம் வசதிகளும் இருக்குது. நீங்கள் சரிங்களா, ஜிம்மும் வந்து தேவைப்படுறவங்களுக்கு வந்து ஜிம் மூலமாகவும் வந்து பயிற்சிகள் வழங்கப்படுது. அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஹாஸ்டல் வசதியும் இருக்குது. சரிங்களா? ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ், ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட இருக்குது. சரிங்களா? கலந்து கொண்டு பயன்பெறுமாறு வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.